கத்தரிக்காய் போட்டு பார்த்தோம், கம்பரிசி நட்டு பார்த்தோம், கத்தரிக்காய் விளையலையே கம்பரிசி விற்கலையே, கத்தரிக்காய் விளையலையே கம்பரிசி விற்கலையே. கஷ்டப்பட்ட விவசாயி கதைய கேளுங்க, இது காலம் பூரா நடந்து வரும் நிலைமைதானுங்க. கஷ்டப்பட்ட விவசாயி கதைய கேளுங்க, இது காலம் பூரா நடந்து வரும் நிலைமைதானுங்க. மக்காச்சோளம் போட்டு பார்த்தோம், மஞ்சளையும் நட்டு பார்த்தோம், மக்காச்சோளம் போட்டு பார்த்தோம், மஞ்சளையும் நட்டு பார்த்தோம், மக்காச்சோளம் விளையலையே மஞ்சளுமே விற்கலையே, மக்காச்சோளம் விளையலையே மஞ்சளுமே விற்கலையே. மனசொடஞ்ச விவசாயி மாண்டு போறமே, ஐயா மந்திரிங்க மனசு வச்சா மாத்திடலாமே. மனசொடஞ்ச விவசாயி மாண்டு போறமே, ஐயா மந்திரிங்க மனசு வச்சா மாத்திடலாமே. வெள்ளரிக்காய் போட்டு பார்த்தோம், வெங்காயத்தை நட்டு பார்த்தோம், வெள்ளரிக்காய் போட்டு பார்த்தோம், வெங்காயத்தை நட்டு பார்த்தோம், வெள்ளரிக்காய் விளையலையே வெங்காயம் விற்கலையே, வெள்ளரிக்காய் விளையலையே வெங்காயம் விற்கலையே. வேதனைய சொல்லி வா நீங்க கேளுங்க, இங்க வித நெல்லு கூட இப்ப வெம்பி போச்சுங்க. வேதனைய சொல்லி வாரே நீங்க கேளுங்க, ஐயா வித நெல்லு கூட இப்ப வெம்பி போச்சுங்க. தன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன்னானே தானே நானே தானே நன்னே தானே நன்னே தானே நானே நா தான நன்னானே தானே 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 நானே தான நன்னானே. நன்றி, வணக்கம்.
புதுக்கோட்டை மாவட்டம் விழுதுகள் கலைக்குழுவிலிருந்து ஒரு பாடல், ஒரு அடி ரெண்டு ஒரு அடி பாடினா போதும். நிறைய கலைஞர்கள் பாட விரும்புறாங்க. தயவுசெய்து விழுதுகள் கலைக்குழு இப்பொழுது பாடல்.
ஒன்ன நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன். ஆமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா உப்ப கரையிறனே நீரா, உன்னோட நினப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினப்பா உள்ளத்தில இருப்பா.
ஒன்ன நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் ஆமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா உப்ப கரையிறனே நீரா. உன்னோட நினப்பா உள்ளத்தில இருப்பான், உன்னோட நினப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினப்பா உள்ளத்தில இருப்பா. மாமா என்ன மாலையிட மஞ்ச குளிச்சிருக்கேன், மாமரத்து தோப்புக்குள்ள நான் மல்லிகையா பூத்திருப்பேன். மாமா என்ன மாலையிட மஞ்ச குளிச்சிருக்கேன், மாமரத்து தோப்புக்குள்ள நான் மல்லிகையா பூத்திருப்பேன். என்னோட உள்ளத்தில நான் ஒன்னதான் வச்சு புட்டேன், என்னோட உள்ளத்தில நான் ஒன்னதான் வச்சு புட்டேன். உன்னோட காதலினா கண்மூடி தூங்கல, தண்ணி இல்ல மீன போல தவிக்கிற ஓ நினப்பா, தண்ணி இல்ல மீன போல தவிக்கிற ஓ நினப்பா. நினைச்சு நினைச்சு உன்ன நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் ஆமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா உப்ப கரையிறனே நீரா. பாக்கு மத்தி பரிசம் போட பல நாளா காத்திருந்தேன், நீ கிடைக்க வேணும்னுதான் நித்தம் உன காத்திருந்தேன். பாக்கு மத்தி பரிசம் போட பல நாளா காத்திருந்தேன், நீ கிடைக்க வேணும்னுதான் நித்தம் நித்தம் காத்திருந்தேன். தாலி செஞ்சு வந்தியன்னா தங்கமான தாங்கிடுவேன், தாலி செஞ்சு வந்தியன்னா தங்கமான தாங்கிடுவேன். என் பாசம் புரியலையா என்னவரே, நல்ல நாள் வரைக்கும் காத்திருப்பே மன்னவரே, அந்த நாள் வரைக்கும் காத்திருப்பே மன்னவரே. ஊரு திரண்டுருச்சே, ஊரு திரண்டுருச்சு, ஊரு திரண்டுருச்சு, ஒத்துமையும் ஆயிருச்சு, இங்க ஒத்துமையும் ஆயிருச்சு, இங்க ஒத்துமையும் ஆயிருச்சு. நாடு திரண்டு இருக்கிய ஆசை மச்சானே, நாடு திரண்டு இருக்கிய ஆசை மச்சானே, நம்ம நாட்டுப்புற பாட்டை கேட்க நேச மச்சானே, நம்ம நாட்டுப்புற பாட்டை கேட்க நாச மச்சானே. கூட்டரம்ப கூடு இருக்கு எங்க நாட்டுப்புற பாட்டை கேட்க, கூட்டரம்ப கூடு இருக்கு எங்க நாட்டுப்புற பாட்டை கேட்க. ஆளு வந்து கூடு இருக்குது தன்னானே, இங்க ஆளு வந்து கூடு இருக்குது தன்னானே. எங்க உழவர் குல பாட்டை கேட்க தானே நன்னே, எங்க நாட்டுப்புற பாட்டை கேட்க தானே நன்னே, எங்க உழவர் குல பாட்டை கேட்க தானே நன்னே, எங்க நாட்டுப்புற பாட்டை கேட்க தானே நன்னே.
நன்றி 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 வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். திருப்பத்தூர் பாலை.
தன்னே நன்னே தன்னே நன்னே தானே நானே போடு தன்னே நன்னே தன்னே நன்னே தானே நானே. கரண்ட் வேலை கஷ்டம்னு தெரிஞ்சு பார்க்கிறார், கஷ்டம் வந்தா கூட தேடி எழுந்து வேலை செய்கிறார்.
இதை தொடர்ந்து மூத்த அறிஞர்களுக்கு விருது வழங்கப்படும். இந்த நிகழ்வை தொடர்ந்து மூத்த அறிஞர்களுக்கு விருது வழங்கப்படும்.
கரண்ட் வேலை கஷ்டம்னு தெரிஞ்சு பார்க்கிறார், கஷ்டம் வந்தா கூட தேடி எழுந்து வேலை செய்கிறார். காலையிலும் கரண்ட் வேலை இங்கே செய்கிறார், காலையிலும் கரண்ட் வேலை இங்கே செய்கிறார். கால் கடுக்க நடந்து கூட வேலை பார்க்கிறார். கரண்ட் வேலை கஷ்டம் ஒன்று தெரிஞ்சு பார்க்கிறார், கஷ்டம் வந்தா கூட தேடி எழுந்து வேலை செய்கிறார். டீயுக்கும் தான் தயவு இருக்கு என்ன செய்யுவார், டீயுக்கும் தான் தயவு இருக்கு என்ன செய்யுவார். எங்க சிஐயும் சிரமப்பட்டு வேலை சொல்கிறார். உயிர் மேனும் ஓடி ஓடி வேலை செய்கிறார். எங்கள் உயிர் காக்கும் தெய்வமாக வீதியில் வருகிறார். எங்கள் உயிர் காக்கும் தெய்வமாக வீதியில் வருகிறார். தன்னே நன்னே தன்னே நன்னே தானே நானே போடு தன்னே நன்னே தன்னே நன்னே தானே நானே. கரண்ட் வேலை கஷ்டம் ஒண்ணு தெரிஞ்சு பார்க்கிறார், கஷ்டம் வந்தா கூட தேடி எழுந்து வேலை செய்கிறார். தூக்கத்தையே தொலைச்சு விட்டு வேலை பார்க்கிறார், தூக்கத்தையே தொலைச்சு விட்டு வேலை பார்க்கிறார். அவர் தீரும் இருக்கும் கம்பியத்தான் எட்டி பிடிக்கிறார். தொலைவில் இருக்கும் கம்பத்தில ஏறி தொங்குறார். அவர் தொல்லை கொடுக்கும் மக்களுக்கு போனு பேசுறார். கரண்ட் வேலை கஷ்டம் ஒண்ணு தெரிஞ்சு பார்க்கிறார், கஷ்டம் வந்தா கூட தேடி எழுந்து வேலை செய்கிறார். கரண்ட் வேலை கஷ்டம் ஒண்ணு தெரிஞ்சு பார்க்கிறார், கஷ்டம் வந்தா கூட தேடி எழுந்து வேலை செய்கிறார்.
நன்றி, நன்றி.
விவசாய கோலத்திலே மச்சான் உன்னை பார்க்கையில மண்வெட்டியா நான் வரவா, ஏ மச்சான் மச்சான் மட திறக்க நான் வரவா. விவசாய கோலத்திலே மச்சான் உன்னை பார்க்கையில மண்வெட்டியா நான் வரவா, ஏ மச்சான் மச்சான் மட திறக்க நான் வரவா. ஏரோட்டும் வேலையில மச்சான் உன்னை பார்க்கையில காராக நான் வரவா, ஏ மச்சான் மச்சான் மாடாக நான் தரவா.
சரி, டைம் ஆச்சு.
Thank you.
நன்றி நண்பர்களே. உங்க எல்லாருக்கும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, இப்போ நம்ம வந்து மரக்காலாட்ட கலைஞர் கோவிந்தராஜ் மற்ற கலைஞர்கள் எல்லாமே தெரியும்.
நன்றி நன்றி.
நம்ம மேலே ஒரு 2 கேஸ் இருந்துச்சு. அந்த 2 கேஸையுமே விடுவிச்சு கொடுத்த வழக்கறிஞர் சவுந்தரராஜன் அவர்கள், அவரை நமக்கு வந்து கௌரவிக்கணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா நம்ம நாட்டுப்புற கலைஞர்களுக்கான என்ன பிரச்சனை வந்தாலும் கேஸ் போட்டு ஃபைல் பண்ணி எனக்கு உதவியாக இருக்கக்கூடிய அவர், பழவந்தாங்கல் தமிழ் இலக்கிய பேரவையாக இருந்தாலும் மரக்கால் கேஸு, அதுக்கப்புறம் நம்ம மேலே வந்து ஒரு ரிட்டு, அதையெல்லாம் சரி பண்ணி உங்களுக்கெல்லாம் வந்து 3000 கிடைச்சதுல காரணம் அவர் தான். என்னை கௌரவிக்க.
வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், கைதட்டுவோம். இதை தொடர்ந்து 15 மூத்த கலைஞர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்வு இருக்கிறது. ஆகவே அதற்கு ஒத்துழைப்பு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.